ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கருவிலே திருவுடைய நல்லறிவாளர் தமது கனிவான நட்பு வேண்டும். காசு பண ஆசைகளில் தேசியரை போலாடி கரவாத புத்தி வேண்டும். அருளுடைய பெரியவர்கள் ஆசி வேண்டும். நெஞ்சில் அகலாத அன்பு வேண்டும். ஆதரவில்லாதவரில் நல்லவரை பார்த்து நான் ஆதாரமாக வேண்டும். மருளுடைய மான் போலும் மங்கை ஒரு தேவியின் மனையாட்டியாக வேண்டும். மானமென்னும் ஒன்றிலே மாறாத குறி வைத்து வாழ்க்கையை காக்க வேண்டும். இருளகல ஒளி வீசும் இறைவனது தேவியே இவை சேர வேண்டும் எனையே. இனியதொரு மதுரை நகர் அரசு வீற்றிருக்கின்ற இளைய மீனாட்சி உமையே. ஆழ்கடலில் போட்டாலும் அக்கினியில் இட்டாலும் அழியாத மேனி வேண்டும். அருநோய்கள் பல கோடி உடல் மீது தொடுத்தாலும் அலராத நெஞ்சம் வேண்டும். ஊழ்வினைகள் ஒன்றாகி உயிர்வாதை செய்தாலும் ஒளி சிந்தும் இதழ்கள் வேண்டும். உச்சத்தில் நின்றபடி கீழே விழுந்தாலும் உளையாத திறமை வேண்டும். பால்வழியிலே தூங்கி பசியோடிருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும். பயமாக தோன்றுவதை நயமாக மாற்றுகின்ற பலமான அறிவு வேண்டும். சூழ்வதெல்லாம் நீ என்றே துணிவு தாதேவியே சொக்கனின் அன்பு மனையே. தொல்மதுரை நகருக்கு பல்லாண்டு பாடிடும் தூய மீனாட்சி உமையே. முன்னாளில் சென்றதை பின்னாளில் நினைக்கின்ற மூடமை தீர்க்க வருவாய்.
மூதறிஞர் சொல் கேட்டும் பேதமை மாறாத முறைகேடு நீக்க வருவாய். பொன்னான காலத்தை பால் செய்து தூங்காமல் புகழ் மாலை சூட்ட வருவாய். பொய்யர்கள் நடுவிலும் நல்லதே நினைக்கின்ற புத்தியை கொண்டு வருவாய். மன்னாதி மன்னரும் மண்டியிட்டே என்னை வணங்கிடும் பெருமை அருள்வாய். மலை மீது நின்றாலும் அவமான ஆணவம் மண்டாமல் காக்க வருவாய். தென்னாடும் வடநாடும் ஒருங்கே பணுகின்ற செல்வமலை ராஜன் மகளே. திருமதுரை நகராளும் தருமதுரை ராணியே தெய்வ மீனாட்சி உமையே. கின்ற பம்பரம் ஆடல் நிறுத்தாமல் ஆடுவதும் உன் செய்கையே. அஞ்சுகிற நெஞ்சமும் ஆர்ப்பரித்தே நின்று அரசோச்சல் உன் செய்கையே. பாடுகின்ற பாவலன் பல்லாயிரம் பாடல் பாடுவதும் உன் செய்கையே. பல்லக்கில் ஏறுவதும் செல்வாக்கு மீறுவதும் பரமாத்மனின் செய்கையே. கூடுகிற கூட்டத்தில் மாலை மரியாதைகள் கூடுவதும் உன் செய்கையே. குற்றங்களை நீக்கி சுற்றங்கள் ஒன்றாகி கொஞ்சுவதும் உன் செய்கையே. கோடு நதி மாக்கடலில் கொள்ளைகளை காட்டிடும் கோமகனின் அன்பு மயிலே. கொற்றவர்கள் ஆண்ட திரு கூடல் நகர் ராணியே கோதை மீனாட்சி உமையே. கல்லாக மரமாக காய்த்தவர் தம்மையும் கனியாக மாற்றும் அருளே. கந்தல் உடை கட்டி அம்மா என்பார் வாழ்வில் கடலாக பொங்கும் அருளே. சொல்லோடு பொருளோடு சுவையோடு விளையாட சுகமாக வந்த தமிழே. தொடை மீது குருநாதன் தனை வைத்த சிவனுக்கும் சுடராக நிற்கும் அமுதே.
கல்லார்க்கும் கற்றார்க்கும் காணார்க்கும் கண்டார்க்கும் கரையேற்றம் நல்கும் கலையே. எல்லார்க்கும் எல்லாமும் எப்போதும் தருகின்ற ஏகாம்பரன் தேவியே. எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே ஏதில் காமாட்சி உமையே. மழைக்காலம் குளிர்காலம் வருங்காலம் நிகழ்காலம் வரி போட்டனுப்பும் அழகே. என்றும் நிதி என்றும் சதி என்றும் பதி என்றும் மடல் தந்து கூட்டும் மலரே. அழைத்தாலும் வெறுத்தாலும் அடித்தாலும் அணைத்தாலும் அன்றாடம் உதவும் கனியே. அலைந்தாலும் தவித்தாலும் அமர்ந்தாலும் படுத்தாலும் அருகாக நிற்கும் துணையே. அழக்கூட வழியற்ற பிள்ளைக்கு பாலூட்டி அறந்தந்த தெய்வ நிலையே. அடியார்க்கும் அடியாரை சிறியார்க்கும் சிறியாரை அணைக்கின்ற அன்பு நிலையே. இழைக்கின்ற உள்ளத்தை எனக்கும் அளிக்கின்ற ஏகாம்பரன் தேவியே. எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே ஏதில் காமாட்சி உமையே. வீட்டுக்குள் நகை வைத்து பூட்டி விட்டால் அங்கு வெளியிலே நீ நிற்கிறாய். விளக்கிலே நெய்யின்றி விம்முவார் கண்முன் விளக்கமே நீ வைக்கிறாய். காட்டிலே விட்டாலும் கண் கட்டி வித்தை போல் கை தந்து நீ காக்கிறாய். காணாத பிள்ளையை தேடினால் நீ வந்து கருணையோடனை பார்க்கிறாய். கூட்டிலே இட்டாலும் குயில் முட்டை தனை காத்து குஞ்சாக நீயாகிறாய். குழியிலே எறும்புக்கும் கோட்டிலே யானைக்கும் கொள்கையாய் நீ சொல்கிறாய். ஏட்டிலே படித்தாலும் எப்போதும் இனிக்கின்ற ஏகாம்பரன் தேவியே.
எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே, ஏதில் காமாட்சி உமையே. ஊமை குழந்தைக்கு நின் மகன் வேல் கொண்டு ஓமென்று எழுதவில்லையோ? உழல்கின்ற பாண்டவர் பாரத போருக்கு உன் அண்ணன் உதவவில்லையோ? காமனை கண்ணாலும் திரிபுரம் சிரிப்பாலும் கணவனை எரிக்கவில்லையோ? காட்டிலும் மேட்டிலும் கரையிலும் நின் பிள்ளை கவலைகள் தீர்க்கவில்லையோ? சாமத்தில் உன்னாதன் சிவனுக்கு என்னை பற்றி சரியாக சொல்லவில்லையோ? சரிகமவென்றே பாடி பார்க்கின்றேன், நீ இன்னும் சங்கீதமாகவில்லையோ? யமன் நெருங்காமல் என் வாழ்வு காக்கின்ற ஏகாம்பரன் தேவியே. எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே, ஏதில் காமாட்சி உமையே. நீராடினை பூசி புத்தாடைகள் கட்டி நேர் வந்த கன்னியரெல்லாம் நிழல் கண்டு துணை கண்டு மகவோடு பொருள் கண்டு நிலையான வாழ்வும் அடைவார். போராடி போராடி பல துன்பம் பெற்றோர்கள் புகழார்ந்து அமைதியடைவார். புண்ணாகி மரணத்தை கண்ணாக நிற்போர்கள் புது வாழ்வு தாமும் அடைவார். ஆறாத படியேறி வந்தோர்கள் எல்லோரும் வளமான செல்வமடைவார். வயதான முதியோரும் ஜெயதேவி உனை காண மாறாத இளமையடைவார். ஏராளர் குரலோடு எழில் நடனமிடுகின்ற இனிய நடராஜன் துணையே. இதமுடைய பொன்னி நதி கரை புரளும் தில்லை நகர் இன்ப சிவகாமி உமையே.
தந்தை என்றே நாதன் தாளங்கள் போடுவான் தத்தைகள் ஓடி வருவார். தாத்தாவென்றே மன்னன் தாவி குதிக்கையில் தருவார்கள் பக்கம் வருவார். சித்தை என்றே வள்ளல் ஆடும் களத்தில் தித்திக்கும் மொழி பேசுவார். திகத்தீம் என்றே தேவன் திரும்ப குதிப்பனில் தீயோர்கள் ஓடிவிடுவார். வித்தைகள் பல கற்று சிற்சபை ஈசனும் விடையேறும் போது உன்னை விட்டும் விடாமலும் உன்னை பிடிக்கின்றான் விடலாமோ நீயும் என்னை. நத்தையும் நடமாட கால் தூக்கி நடனமிடும் நடராசன் கொண்ட துணையே. நதி பெருகும் தில்லை நகர் அரசுபுரி ராணியே நங்கை சிவகாமி உமையே. கருவிலே நான் தூங்கி காலங்கழிக்கையில் காற்றாக வந்தவள் நீ. கையிலே பிள்ளையாய் பைய கிடக்கையில் கனிந்த பாலனானவள் நீ. உருவிலே பெரிதாகி பள்ளிக்கு செல்கையில் உடன் வந்த கல்வியும் நீ. உறவிலே ஒன்றாகி திருமணம் நடக்கையில் ஒளிமாலையானவள் நீ. திருவோடு பிள்ளை என் மனையிற் பிறக்கையில் சீர்தந்த ஆட்சியும் நீ. தேசங்கள் யாவிலும் தொழில் செய்கையில் செல்வமாய் நின்றவள் நீ. குருவான குமரனின் அறிவான அன்னையே கோல நடராசன் துணையே. கோவிலிடை அந்தணர்கள் கூடி வரும் தில்லையில் கொஞ்சும் சிவகாமி உமையே. பட்டாடை கட்டி உனை பார்க்கின்ற வேளையில் பத்தினியை நான் பார்க்கிறேன். பல்லக்கில் ஏறி நீ ஊர் முழுதும் செல்கையில் பைரவியை நான் பார்க்கிறேன். எட்டாத தேர் நடுவில் உன்னை வைக்கையில் இன் தமிழை நான் காண்கின்றேன். எங்கெங்கு போயினும் எதனை நான் காண்கினும் அங்கெல்லாம் உன்னை காண்கிறேன். தொட்டார்க்கு தாயாக தொடுவார்க்கு சேயாக தோகை நீயானதென்ன? சோழகுலம் ஆளும் வரை பல காலம் நீ அங்கு துணையாயிருந்ததென்ன? கொட்டாத மேளங்கள் கொட்டுகிற கூத்தாடி கோல நடராசன் துணையே. கொடி வளரும் தில்லை நகர் நடுவிலொரு திருக்கோவில் கொண்ட சிவகாமி உமையே. ஆசையுடன் ஒரு நூறு பாடலுனக்கணிவித்த அபிராம பட்டருக்கு அமாவாசை அன்றந்த நிலவு வரச் செய்தாயே அது போதும் பக்தருக்கு. தாசியெனச் சொன்னாலும் தகைமை நிலை மாறாத தங்கமயில் மாதவிக்கு தங்க இடம் தந்தாயே தனியுறவு கொண்டாயே சாட்சி இது காதலுக்கு. பூசுவது வெந்நீரு பூணுவது திலகமென பூசை செய்யும் பெண்களுக்கு போன பிறப்பென்றாலும் வந்த பிறப்பென்றாலும் புகழ் தந்தாய் கண்களுக்கு. தேசுலவும் சோழர்களின் காலம் முதல் இன்று வரை தெய்வ நிலை பெற்ற சிலையே. திருமுகமும் குங்குமமும் ஒரு சேர ஒளி வீசும் திருக்கடவூர் அபிராமியே. காவிரி பூம்பட்டினத்து வாணிகரை தாலாட்டி காத்தது உன் கண்ணில்லையோ? கல்லிருக்கும் சோலைகளில் உள்ளிருந்து குலமாதர் காவல் தரும் தெய்வமில்லையோ?
கோவலனை கூடலிலே கொன்றவுடன் கண்ணகியின் கூட்டினுள் நீ செல்லவில்லையோ? கொற்றவரை பத்தினியை பார்ப்பவனை விட்டுவிட்டு மற்றவரை கொல்லவில்லையோ? பாவலர்க்கு நல்ல தமிழ் படியளந்து தந்துவிட்டு பாடல் நீ பெற்றதில்லையோ? பாலோடு சந்தனமும் பரிசாக வைத்தவர்க்கு பாவை நீ காவலில்லையோ? பூவிரிய வண்டு வர நின்முகத்தை பார்த்தவுடன் பூசை செய்ய வைத்த மயிலே, போதவிழும் திருக்கடவூர் தேவர் நகராக வந்த பொன்மேனி அபிராமியே. திருமகளும் கலைமகளும் அலைமகளும் உள்ள இடம் திருக்கடவூர் சங்கமல்லவோ? சிவபெருமான் திருமாலும் பிரம்மாவும் வந்த இடம் திருக்கோவில் மேடையல்லவோ? பரவமுயர் பெண்களோடு பல பெற்ற தாய்மாரும் பார்ப்பது உன் வடிவமல்லவோ? பாவிகளும் வந்தவுடன் புண்ணியர்கள் ஆகுமிடம் பாவை உன் சோலை அல்லவோ? ஒரு பிறவி மறுபிறவி எழுபிறவி வந்தாலும் உன்னையே பணியருள்வாய். உலகமினை அறியாத புல்லாய் கிடந்தாலும் உன் மனம் முளைக்க அருள்வாய். அருள் வளர மருளகல ஆதிக்கம் செய்கின்ற அமிர்த கடேசன் தன் துணையே. அழகு திருக்கடவூரில் பழகு தமிழ் உரையாடும் அன்பு மயிலபிராமியே. ஏழுலகம் முடிசூட்ட கவிராஜ சிங்கமென என்னை மாற்ற வேண்டும் நீயே.
எதிரொருவர் வாழும் வரை நலமாக மற்றோர்க்கு துணையாக வாழ்விக்க வேண்டும் தாயே. வந்தாலும் போனாலும் வாடாமல் உள்ளத்தை வளமாக்க வேண்டும் தாயே. விழுவது உன் பாதம் விளங்குவது வேதமென விதி வைக்க வேண்டும் நீயே. விளையாட்டு பிள்ளையனை வழிகாட்டி அழைத்தே நீ வினை தீர்க்க வேண்டும் தாயே. சூழுமொரு சோலை இடை அமுதீசர் பாகத்தில் துணையாக நிற்கும் மயிலே. சோலை திருக்கடவூரில் ஆதி உமை வடிவாக சுடர் வீசும் அபிராமியே. காலமகள் விளையாடும் நீலமணி கடல் மீது கங்கை நதி சேரும்போது கண்ணெதிரில் உன் பிள்ளை உன்னோடு சேராமல் கண்ணீரில் நிற்பதேது? ஆலமர நிழலாக ஆதரவு தந்தாலும் அல்லலுறும் எனது வாழ்வு. அம்மா உன் திருவடியை அடைந்தாலே அமைதி வரும், அடுத்ததொரு பிறவி ஏது? மாலவனின் தங்கைக்கு வானகமும் மண்ணகமும் மலர் பூக்கும் சோலை அல்லவோ. வரவேண்டும் உனது மடல் தர வேண்டும் உன் கருணை வானகமேலாத நிலவோ. கோலமிகு விசுவேசன் காசி நகர் தன்னிலே கொண்டாடும் அன்பு மயிலே. குடையளவு நான் காண கொடையளந்து கொண்டு வா கோதை விசாலாட்சி உமையே. ஆத்தாளுன் சந்நிதியை அறியாத பிள்ளை நான், ஆனாலும் கவிதை சொன்னேன். ஆடி வரும் கங்கையில் மூழ்காத கங்கை நான், ஆனாலும் பேறு பெற்றேன். காத்தானும் மங்கள கையோடு முகத்தையும் கற்பனையில் காணுகின்றேன். கட்டாயம் உன்னருளை பெற்றே நான் வாழ்கிறேன், காலத்தில் அங்கு வருவேன்.
சேர்த்தானும் அன்னையே சே செய்த பாவத்தை சிறிதும் நீ மதிக்க வேண்டாம். சிற்றறிவை ஆசானின் பேரறிவு காப்பதுவும் தேவி நீ மறந்த ஒன்றா. பூந்தாமரை என பொங்கு சிரநாகத்தை புரிந்தவன் கலந்த மயிலே. புகழ் பெருகு காஞ்சி நகர் தகவுடைய தேவியே கோவை விசாலாட்சி உமையே. மானிடன் பெரிதன்று பூமியில் பிறந்த நான் மதிகெட்டு சொன்னதுண்டு. மண்ணிலே புழு பூச்சி தன்னை விட ஈனமாய் வாழ்க்கையை பார்த்ததுண்டு. ஊனுடல் மண் கேட்க உயிர்தனை நீ கேட்டு ஊடாடி நிற்பதுண்டு. ஓங்கு வளர் மரங்களும் பாம்புடன் வாழ்வதை உளம் நொந்து பார்ப்பதுண்டு. நானிடர்பட்ட பின் மானிட பிறவியை நலமிலா பிறவி என்று நன்றாக காண்கின்றேன் மன்றாடி நிற்கின்றேன் நாடாதோ சொர்க்கமென்று. தேனிடம் மொழி வாங்கி விசுவேசன் மடியிலே சிந்திடும் அன்பு மயிலே. சிறு கூடற் பட்டிவரை மறுபிறவி எடுத்தே என் தெய்வ விசாலாட்சி உமையே. வரையிலே நன்மையும் தீமையும் நன்றென்றே என்னும் வரம் தா. உறவோடு பகையையும் இரவோடு பகலையும் ஒருமித்து பார்க்க வரம் தா. வெள்ளம் போல் செல்வமும் வறுமையும் சமமென்று விளையாடும் வாழ்க்கை வரம் தா. விதி என்றும் வலியதே மதி என்றும் சிறியதே வினை தீர்த்து நல்ல துணை தா. பள்ளம் போல் இகழையும் மலை போல் புகழையும் பந்தாடும் வீரம் நிலைத்தா. பழிவாங்கும் பசியையும் பல சுவை உணவையும் பதறாமல் கொள்ள வரம் தா.
அள்ளிடும் கையிலும் அர்த்த சாமத்திலும் அருள் செய்யும் அன்பு மயிலே. அறமுடைய வணிகர் குலம் சிலை வைத்த தேவியே, அழகு விசாலாட்சி உமையே.